சென்னைக்கு வருகை தந்த ஓபிசி நாடாளுமன்ற குழுவினருக்கு அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பின் சார்பாக சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பளித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் கருணாநிதி அவர்களின் தலைமையில் சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்த இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பு நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கணேஷ் சிங் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இதில் கூட்டமைப்பில் இணைக்கப்பட்ட பரோடா வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, கனரா வங்கி, யூனியன் வங்கி, ஐசிஎஃப், எச்விஎஃப், யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு ஊழியர்கள் நல சங்கங்களை சார்ந்த தலைவர்கள் சென்னைக்கு வருகை தந்த இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பின் நாடாளுமன்ற குழுவினருக்கு அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஊழியர்கள் கூட்டமைப்பின் சார்பாக சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி டெல்லியில் நடைபெற்ற சமூக நீதி குறித்தான கருத்தரங்கில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அடங்கிய தொகுப்பு மற்றும் ஓபிசி எஸ்சி எஸ்டி போதுமான அளவு பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறோமா என்ற தலைப்பிலான இந்தி புத்தகம் நாடாளுமன்ற உறுப்பினர் கணேஷ் சிங் அவர்களிடம் வழங்கப்பட்டது. மேலும் குழு உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாணிக்கம் தாகூர் மற்றும் நாடாளுமன்ற இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் குழுவின் உறுப்பினர்களுக்கு அகில இந்திய இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சார்ந்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சால்வை மற்றும் பூங்கொத்து கொடுத்து தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ஆ ஓகே.